நிம்மதியா வாடி தூங்குற நிம்மதியா? இரு இரு, இன்னைக்கு தூங்குறது தான் கடைசி தூக்கம். இதுக்கப்புறம் காலை முழுக்க போய் ஜெயில தாண்டி தூங்க போற. தூங்கு தூங்கு. இவங்க ஏசி இல்லாம தூங்க மாட்டாங்க, ஏசியோட தான் தூங்குவாங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏசி வந்து நல்லா தூக்கிட்டு போக போறாங்க. அது வரைக்கும் நிம்மதியா தூங்குடி, நிம்மதியா தூங்கு. போலீஸுக்கு அப்பயே சொன்னேன் வாங்கன்னு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? விடிஞ்சு ஒரு பக்கம் இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. ஒருவேளை அவங்களுக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்கும்ல, அதையும் பார்த்துட்டு தானே டியூட்டிக்கு வரணும். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அடிக்கிற அடியில இவ என்ன கதிக்கு ஆளாகிறான்னு பாரு. அதுக்கப்புறம் அந்த அங்கிட்டு இருக்கான் பாரு அந்த ரெண்டு எலும்பு, அவனையும் ஒரே இதை முறிக்க சொல்லி சொல்லணும். அந்த மனுஷன் அந்த கயல் பொண்ணோட அப்பா என் சட்டையை பிடிச்சி உழுக்குன உழுக்குல கொஞ்ச நேரத்துல உயிர் போய் உயிர் வந்துச்சு. அந்த மனுஷன் எம்புட்டு வேதனைப்பட்டிருப்பாரு. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செய்யணும். அதுவும் இல்லாம அவங்ககிட்டயும் போய் பேசணும், கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி. அப்பதான் உரிச்சு உப்பு கண்டம் போடுறதுக்கு சரியா இருக்கும். அதுவும் ஒன்ன மட்டும் போடக்கூடாது, ரெண்டையும் சேர்த்து போடணும். என் சின்ன பையனுக்கு பெத்த ஆத்தா இல்லாட்டியும் பரவாயில்ல. அடடே வாங்க மேடம் வாங்க, இன்ன வரைக்கும் உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது போலீஸ் ஜீப்பு வந்து நிக்கிது, போலீஸ் வேற நிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு வேற தெரியலையே.
எங்க அந்த குந்தாணி?
கொரட்டடிச்சு உள்ள தூங்கிட்டு இருக்கா மேடம்.
நானே உள்ள வந்து நாலு இழுப்பு இழுத்து கூட்டிட்டு வரணுமா, இல்ல அவளே வருவாளா?
மேடம் மேடம் உங்க பொண்ணான கால் பாதம் எதுக்கு இந்த வீட்டுல பட்டு அதுக்கு இதாகணும்? நீங்க இங்கே இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஐயோ என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. இது போலீஸ் அம்மாவாச்சே. அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. உன் பையன் எப்படி இருக்கான்?
உங்க தயவால என் பையன் கிடைச்சிட்டாமா, இப்ப நல்லா இருக்காமா.
சரி சரி. மறுபடியும் அந்த குந்தாணி எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளா?
அவ பண்ணாத பிரச்சனையாமா, வாயை திறந்தா வண்ட வண்டையா பேசுவா. ஆனா நாங்க யாருமே அவகிட்ட ஒட்டு வச்சுக்கிறதுல உரமும் வச்சுக்கிறதுல, அதுவும் இல்லாம ஊர்லயே ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க.
ம்
மேடம் நீங்க வந்திருக்கீங்க, என்ன மேடம் எதுவும் பிரச்சனைங்களா?
நான் கூட நேற்று ஒரு பையன் சிக்கனான் நகைக்கடையில் கவரிங் நகையை வச்சு காசு வாங்குறதுக்கு. நான் அது எவனோ ஒருத்தனோன்னு நினைச்சேன். ஆனா அந்த இவ பெத்திருக்காளே அந்த சீமந்த புத்திரன் தான்.
யார் மேடம்? அந்த பெரிய பையனா சின்ன பையனா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, ஏதோ சரவணன்னு சொன்னான்.
அத்தாடி அத்தா, இப்பதான் மேடம் நிம்மதியா இருக்கு. முதல்ல அந்த அயோக்கிய ராஸ்கலை பிடிச்சி உள்ள போடுங்க மேடம். ஆத்த எட்டு அடி பாஞ்சா பையன் பதினாறு அடி இல்லை நூத்தி அறுபது அடி பாய்வான். அப்படிப்பட்ட கேடு கெட்ட பையன் அவன். அவனால எத்தனை பிள்ளைங்க வாழ்க்கை அழிஞ்சு போச்சு தெரியுங்களாமா?
ஆ ஆ எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். இந்தா அந்த ஐயா தான் சொன்னாரு.
மேடம் அவனா காலம் முழுக்க வெளியவே வரக்கூடாது மேடம். அந்த மாதிரி பிடிச்சி உள்ள போடுங்க மேடம்.
அதெல்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு. அவனுக்கு மெயினா ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது இந்த வீட்டில் இருக்காளே அவ தான் நாமல, அதான் அவளையும் தூக்கிட்டு போறதுக்கு வந்திருக்கேன்.
அத பண்ணுங்க மேடம், அத பண்ணுங்க. இந்த ஊர்ல பிடிச்ச பீடையெல்லாம் விளக்கும்.
இவ என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? அமுதா, ஏ அமுதா, ஏ இங்க பாருடி.
இந்த அக்கா வேற ஏன் கூப்பிடுது?
வாக்கா.
ஐயோ போலீஸ், நான் வரல, நீ இங்க வா. அட வாக்கா, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஐயோ நீ வாடி இங்க.
மேடம் இருங்க மேடம், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ நீங்க போங்கம்மா.
வீட்டுக்கு வந்தீங்கன்னா காப்பி தண்ணி எதுவும் சாப்பிட்டு போகலாம் மேடம்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்மா, நீங்க போங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
என்னடி போலீஸுக்கிட்ட நீ பாட்டுக்கு சிரிச்சு சிரிச்சு பேசுற? எனக்கெல்லாம் போலீஸ் வண்டியை பார்த்தோன்னே விடவெடுத்து போச்சு. ஏக்கா விஷயம் தெரியாதா? அந்த களவாணி பையன் இருக்கான்ல, நம்ம கயலோட வாழ்க்கையை கெடுத்தானே அந்த படுபாவி பையன்.
ம் அவனுக்கு என்ன?
அது எங்கிட்ட இருந்த நகையை களவாண்டுட்டு போய் நகை கடையில் அடகு வச்சிருக்கு. அது பார்த்தா கவரிங் நகை. அதான் போலீஸ்ல உள்ள போட்டு கும்மி இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த அண்ணன் வேற இந்த கயல் விஷயம் அந்த வித்தியா விஷயம்லாம் சொல்லியிருப்பாங்க போல. அதான் ஆத்தாக்காரியையும் தூக்கிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க.
அப்பாடி அப்பா, இப்பதாண்டி என் நெஞ்சில பாலை வத்த மாதிரி இருக்கு. படுபாவி பையன் அவெல்லாம் நல்லா இருப்பானா, ஒரு காலமும் விளங்க மாட்டான்.
இனி போலீஸுகிட்ட போய் அடி வாங்கினா எப்படி வழங்குவாங்க? ஏற்கனவே போலீஸில் குப்பாங்குத்து குத்தி அனுப்புனாங்க இவளை. மறுபடியும் போய் வாங்க போறா. இனி காலத்துக்கு எந்திரிச்சு நிற்க முடியாத அளவுக்கு ஆக போகுது பாருங்க. ஊர் உலகத்துல எல்லார் வீட்லேயும் தான் பொண்டாட்டி மாருங்க இருக்காங்க. அவன் அவன் புருஷன் கொண்டு வர சம்பாத்தியத்தை குடும்பம் நடத்திக்கிட்டு இவ ஒருத்தி தான்க்கா இப்படி ஊராங்குடியெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கா. சிக்கிட்டால இனி போலீஸ்ல போய் மரணடி தான், காலத்துக்கு எந்திரிக்க மாட்டா பாருங்க.
ஏ தங்கம், தங்கம், ஏ தங்கம், கதவை திறடி. ஏ தங்கம், ஏ தங்கம், இங்க பாரு. ஏ கதவை திறடி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க தங்கம்?
ஐயோ நைய நைய நையன்னு தூங்க விடுறானா இந்த சொட்ட பையன். என்னைக்கு ஒளியிறானோ அன்னைக்கு தான் எனக்கு பிடிச்சது எல்லாம் விலகும்.
ஏ தங்கம், கதவை தொற, இங்காரு.
இவன் கூட்டெல்லாம் நம்ம தூங்கவே முடியாத ஆத்தா. இவன் கிட்டலாம் மனுஷன் இருக்க முடியுமா? சி ஏ ஏ இரியா வந்து தொலைகிறேன். சும்மா கத்தியே சலிப்பான் நொகி நொகி நொகின்னு.
தங்கம், ஏ தங்கம்,
கதவை போட்டு தட்டி தொலையாத, இரு வாரேன். ஐயோ ஏயா சும்மா தட்டிக்கிட்டே இருக்க? மனுஷன் நிம்மதியா தூங்குறது இல்லையா வீட்டில்?
ஏண்டி சூரியன் சுள்ளு நடிச்சுக்கிட்டு இருக்குது, இப்பதான் தூக்கம் கேக்குதான் தூக்கம் அவளுக்கு.
ஏ இப்போ எதுக்கு கூப்பிட்ட?
உன்னைய பாக்கறதுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க.
விருந்தாளியா? யோ இல்லைன்னு சொல்லி அனுப்ப மாட்டியா? விருந்தாளி வந்திருக்காங்கன்ற வரவனுக்கெல்லாம் ஆக்கி கொட்டி போடணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் இல்லை எங்கிட்ட போயிட்டேன்னு சொல்லு.
ஏடி இவங்க சாதாரண விருந்தாளி கிடையாது, பெரிய பணக்காரவங்க. காசு பணத்துல குறைச்சலே இல்ல, அப்படியாப்பட்டவங்க.
என்னது காசு பணம் பணக்காரங்களா? யோ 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 ஏ சொட்ட, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா இல்லையா? காசு பணம் உள்ளவங்களை வெளியே நிக்க வச்சுட்டு இருக்கிற, உனக்கெல்லாம் அறிவுன்றதே இல்லை போ.
அது சரி, காசு பணம் வசதியானவங்க சரி, நான் தான் காசு காசுன்னு நாயா பேயா அலைவேன். நீ அப்படி அலைய மாட்டியே. ம், என்னையா எதுவும் உள்குத்து கீழ்குத்து எதுவும் இருக்கா?
ஆமா, நான் தான் போலீஸ வர வச்சு வெளியே நிக்க வச்சுட்டு உன்னை கதவை தட்டி கூட்டிட்டு போறேன். போவியா?
இங்க யாரியா அப்படி எப்படி எதுவும் பண்ணுனியா?
அடி போடி கிணச்சிருக்கி. அவ அவன் கிடக்கிற இது இல்ல, இது போலீஸ் தான் ஒண்ணு. இது நானே என் நகையை காணான்னு கிடக்குறேன்.
ம். ஐயோ, பணக்கார சம்பந்தம்னு சொன்னாங்க, கோடீஸ்வரனா இல்ல லட்சாதிபதியான்னு தெரியலையே. போவோம் போவோம், பணம் பணம் பணம். இன்னைக்கு ஆக்கி போடுற சாப்பாடுல அவங்களே மயங்கி போய் அவங்களோட சொத்து எனக்கு எழுதி வைக்கணும்.
போடி போ, சொத்தா வேணும் சொத்து, நல்லா குத்து குத்துன்னு குத்து வாங்கி.
ஆத்தாடி ஆத்தா, போலீஸ்
ஏய், எங்க போற?
புடிச்சு உள்ள போடுங்க மேடம். மேடம் மேடம் ஏற்கனவே நீங்க என்ன அடி வெளு வெளுன்னு வெளு ஓட்டுனீங்க மேடம். இப்போ நான் அந்த மாதிரி எந்த கடத்தல் வேலைக்கும் போகல மேடம். நான் பாட்டுக்கு வீடு ஒன்று காடு ஒன்றுன்னு இருக்கேன் மேடம். என்ன விட்டுருங்க மேடம்.
ஆ, வீட்லயே களவாணித்தனம் பண்றாங்கன்னா அப்ப அங்க உள்ள வச்சுதான் லாடம் கட்டணும். கூட்டிட்டு போங்க மேடம்.
அட பாவி சண்டால, நீதான் இந்த வேலையை பார்த்து விட்டியா? நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
அதெல்லாம் நான் நல்லாவே இருப்பேன். அதுவும் நீ என் பக்கத்துல இல்லைன்னு வச்சுக்க, சீரும் சிறப்புமா நான் நல்லா இருப்பேன். சரியா? போ போ.
வேணாம் வேணாம், நான் இப்பெல்லாம் எந்த தப்புமே பண்ணதில்லை மேடம், என்ன விட்டுங்க மேடம்.
நீ எந்த தப்புமே பண்ணாத உத்தமின்னு எங்க எல்லாத்துக்கும் தெரியும். உன் மேல கம்ப்ளைண்ட்டுக்கு மேல கம்ப்ளைண்ட்டுக்கு மேல கம்ப்ளைண்ட்டுக்கு மேலன்னு ஊருப்பட்ட கம்ப்ளைண்ட் உன் புருஷன் கொடுத்துருக்காரு. இன்னும் அந்த பிள்ளைங்க வீட்டுல இருந்து வந்து கொடுக்கல. அதுங்க வந்து கொடுக்கட்டும், அப்புறம் உனக்கு சாணி அடி பேய் அடி தான் விழுகும். வாடி நீ.
ஐயா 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 ஐயா, கோடியில பணம் வரும்னு பார்த்தா இப்படி தெரு கோடியில போலீஸ் வந்திருக்கே ஆண்டவா.
ஏய், இப்ப வர்றியா இல்ல ஜீப்பு உள்ள விட்டு ஏத்தவா? வாடி வெளிய.
ஐயா வேணாம் வேணாம், நான் என்ன தப்புமே பண்ணல வேணாம். ஐயா ஐயா, என்ன விட்டுருங்க வேணாம்.
நேத்து என் செயினையே ஆட்டையை போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் காட்டுனேன். போ போ, அவங்க நல்லா ஆட்டம் காட்டுவாங்க. மேடம் இவள வாயில கூப்பிட்டாலும் வரமாட்டா, நாலு சாத்து சாத்தி கூட்டிட்டு போங்க.
ஐயா மேடம் மேடம், அந்த அளவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு மேடம். அந்த அளவு பேச்சுக்கிட்டு சாத்தி விடாதீங்க மேடம்.
வண்டியாவது ஏறுடி.
ஐயோ, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஆள் இல்லையா? காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
போடி போ, நல்லா கும்மாங்குத்து குத்துவாங்க, அங்க வச்சு உன்னை காப்பாத்துவாங்க.
ஐயோ அமுதா ஏக்கா பாருங்கக்கா, போலீஸ் என்னை காத்துக்கிட்டு போகுதுக்கா.
கடத்திக்கிட்டு போறேனா எட்டுக்கிட்டு மிதிச்சாடுவை.
ஐயா ஐயா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, என்ன பிடிச்சிக்கிட்டு போறாங்க. ஏக்கா ஏக்கா வாங்கக்கா, என்ன காப்பாத்துங்கக்கா. உங்களுக்கே தெரியும்ல இப்ப எந்த தப்பு தண்டாவுக்கும் போக வீட்டோட கிடக்குறேன்னு. அமுதா அமுதா, அன்னைக்கு உன் பையனை கடத்தின தப்பு தாம்மா, அதுக்கு என்ன மன்னிச்சிருப்பா. நான் இப்பெல்லாம் ஏதாவது பிரச்சனைக்கு போறேடா, வம்புக்கு போறேடா, என்னை காப்பாத்துங்கப்பா, என்னை காப்பாத்துங்க. என் புள்ள வாழ்க்கைய அழிச்சல்ல, போடி போ, நல்லா காப்பாத்துவாங்க. மேடம் அவளை புடிச்சிட்டு போங்க மேடம். அவ ஊ நிக்கிற இடத்துல பெனாயில ஊத்தி கழுவுனா கூட அந்த பாவம் போகாது. ஐயோ, குண்டு ராட்சசி கோத்து விட்டுட்டாலே இனி சோழியை மொத்தமா முடிச்சு போடுவாங்களே. ஐயோ.
விளக்கு போட்டாச்சு. ம்,
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவா விளக்கு போட்டுட்டு இருக்கேன் மகா.
எங்க மணி எத்தனாச்சு இப்ப விளக்கு போடுறீங்க?
மணி எத்தனையா? மணி இப்போ எட்டு மணி ஆகுது.
ஆத்தாடி, ஒரு வார்த்தை என்னை எழுப்பி இருந்தா என்ன? நான் பாட்டுக்கு தூங்கிட்டே இருந்தேன் போங்க.
நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த. காலையில எந்திரிச்சா வாமிட் வருது, தலை சுத்துது, அப்படி இப்படின்னு. அதான் தூங்கட்டும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு மற்ற வேலையை பார்த்தேன்.
வேலையை பார்த்தீங்களா? அப்ப சமையல் வேலையில முடிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் உனக்கு எந்த வேலையும் வைக்கல. அத்தை இருந்தா உன்னைய பார்த்துப்பாங்க, அத்தை இல்லாத போது நான் தானே உன்னை பார்த்துக்கணும். அதான் சோறு வச்சுட்டேன், குழம்பு வச்சுட்டேன், பொரியல் வச்சுட்டேன், ரசம் வச்சுட்டேன், அப்பளம் வச்சுட்டேன். ஓகேவா? இது போதும் தானே? இல்லை வேற எதுவும் வேணுமா?
நீங்க இது செஞ்சதே பெரிய விஷயம், இதுல இன்னும் வேறையா?
உனக்காக தான் நான் செய்யறேன்.
ஷோ, ராத்திரி அத்தையோட கதையை சொல்லிட்டு இருந்தீங்க, அது கேட்டுட்டே இருந்தேன். நல்ல சுகமா இருந்துச்சா, அப்படியே தூங்கிட்டேன். மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லுங்களேன்.
அடி பாவி, காலையில எந்திரிச்சோன்னா ஒரு பல்லு விளக்கணும், முகம் கழுவணும் அப்படின்றலாம் இல்லை. காலையில விடிஞ்ச உடனே கதையா?
எங்க எங்க இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்துச்சு, சொல்லுங்கங்க. அமுதாக்கா அடி வாங்கினாங்களா? அமுதாக்காவுக்கு என்ன ஆச்சு?
அதையும் இப்பயே தான் சொல்லணுமா?
சொல்லிதான் ஆகணும், சொல்லுங்க. இல்லைன்னா எனக்கு மண்டையே வெடிச்சிரும்.
சரி சரி சொல்றேன்.
அப்பயே அப்பா அம்மா சொன்னாங்க, ஏண்டி இந்த வயசுல உனக்கெல்லாம் கல்யாணம் காட்சி தேவையா, படிக்க போடி படிக்க போடின்னு.
Rupees fifty-five received on PhonePe.
கேட்டனா ஒண்ணு அவங்க பேச்ச மீறி பதிமூணு வயசுல இந்த ஆளு பேச்செல்லாம் நான் நம்பிக்கிட்டு வந்தேன். கடைசியில இப்படி சோறு குழம்பு கூட வைக்க முடியாத அளவுக்கு இப்படி பாடா படுத்தி எடுக்கிறேன்னு. என் வீட்டுல இருக்கும்போது வெண்ணையும் நெய்யுமா கொடுத்து வளர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த மனுஷன் ஒரு சோறை கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கிறானே. படிக்கிற வயசுல அப்பா அம்மா பேச்ச கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு இவன் சொல்ற ஆசை வார்த்தையெல்லாம் நம்பி வந்து இன்னைக்கு என்ன நிர்கதியை நிறுத்திட்டானே. இப்படி அடுப்பை பத்த வச்சு பானையை ஒல வச்சிருக்கேன். வரும்போது அரிசி வாங்கிட்டு வரதா என்னன்னு தெரியலையே. இல்லைன்னா இன்னைக்கு பட்னியா தான் கிடந்து சாப்பிடுமான்னு தெரியல.
ஐயையே, என்னடி சத்தம்? நெய்யி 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 நெய்யின்னு எப்ப பார்த்தாலும் ஏதோ இலை உடுந்த வீடு மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு.
இவங்க ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்த பிள்ளையோட அருமை தெரிஞ்சிருக்கும். பையனை பெற்றதுனால தானே இவங்க எப்படி பேசுறாங்க.
போயும் போயும் சீமையில் இல்லாத சிங்காரி கணக்கா கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு ஒப்பாரி வைக்கிறதுக்குன்னு. நான் என்ன செத்தா போயிட்டேன்? உசுரோட தானே இருக்கேன். இருக்கும்போது எதுக்குடி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற?
எனக்கு பசிக்குது.
பசிக்குதுன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? வேணுங்கிறத போட்டு தின்னு.
என்ன இருக்கு போட்டு திங்கிறதுக்கு? வெறும் சுடுதண்ணி தான் இருக்கு.
அவன் அவன் சோத்துக்கே வழி இல்லாம தண்ணியை குடிச்சிட்டு உயிர் வாழ்றாங்களாம். உனக்கு என்ன? என் பையன் தண்ணியை வாங்கி ஊத்தி வச்சிருக்கான், மோந்து குடி.
கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க.
இப்படி அரிசி பருப்பு கூட வாங்கி போடாம உங்க பையன் தினமும் குடிச்சிட்டு வராரு. நீங்க ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தா ரெண்டு பேரும் வயிற்று நினைச்சுக்கிறீங்க. என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
எது இம்புட்டு வேக்கானம் பேசுறவ இங்க வந்திருக்க கூடாது. உங்க அப்பன் அத்தா வீட்டுல இருந்திருக்கணும். ஆடிக்கிட்டு வார ஆளுக்கு வந்துட்டு நம்ம உயிரை போட்டு எடுக்கிற ஆளுங்க. இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை? இப்ப என்ன பார்த்தாலும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு கொஞ்சம் மாதிரி சிரிச்சு கலகலன்னு ஏதாவது இருக்க? அவன் தான் ஏதோ அப்படி இப்படி இருக்கானே, நீ வேலைக்கு போ. கை கால் நல்லா தானே இருக்கு, உழைச்சு தின்னுடி, உழைச்சு தின்னு.
ஆமா ஆமா, வேலைக்கு போனா மட்டும் விட்டுருவீங்க பாருங்க. அங்கேயும் போயிட்டு பவுடரை போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு வந்துட்டு யாரு மயக்கன்னு கேட்பீங்க.
அப்ப ஒழுங்கா போ. ஒழுங்கா போனா யாரு வேணான்னு கேட்க போறா? ஏன் என் வயசுக்கு நாளா இருக்கலையே?
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது மனுஷன். என் அப்பா அம்மாவே அண்ணன் தம்பிங்க எல்லாம் என்னை விட்டு விட்டு போயிட்டாங்க. என் கண்காணாத இடத்துக்கு நான் பண்ணின சின்ன தப்புனால ஊர் முழுக்க என் அப்பா அம்மா மான மரியாதை போய் நடு தெருவில் நிறுத்தி விட்டேன். அதனாலேயே அவங்க சொல்லாம கொல்லாம போயிட்டாங்க. இன்னைக்கு நான் போக போக்கடை இல்லாம இருக்கேன் இவங்க கிட்ட பேச்சு ஏச்சு வாங்கிட்டு.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு என் பையன் வரட்டும். வேக்கானமா பேசுற வேக்கானம் வரட்டும். புட்டிச்சு நாலு பூ போட்டாதான் இவளும் அடங்குவா. அமுதா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வேற தெரியல. நான் அப்பயே கொண்டு வந்து தாரேனே, அப்புறம் வேலை இருந்தனால மறந்துட்டேன் வேற. அமுதா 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 டா கூப்பிட்டாளுகளா? இவளுகெல்லாம் ஓயவே மாட்டாளுக போல இருக்கு, காத்துக்கிட்டே இருப்பாளுக போல. அமுதா அமுதா.
அக்கா சொல்லுங்கக்கா.
என்னம்மா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கின மாதிரி இருக்கு?
அது ஒன்றும் இல்லைங்கக்கா, தூசி விழுந்துருச்சு அதான்.
ஏமா பார்த்து எந்த வேலையும் செய்யறது இல்லையா?
பார்க்காம செஞ்சுட்டேங்க்கா, அதான் தூசி விழுந்துருச்சு. கண்ணு உறுத்துறது எடுத்தாச்சு, மனசு உறுத்துறது தான் எடுக்க முடியல.
ஏதோ சொல்ற, ஆனா எனக்கு தான் ஒன்றும் விளங்கலம்மா. சரிம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதுவும் இல்லாமல் பூ வேற பறிச்சிட்டு இருந்தாங்களா, அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேருமே சேர்ந்து பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு சிரமமா இருக்கும். அதனால தான் சரி நம்மளும் கூட மாட போய் ஒத்தாசை பண்ணால் அவங்களுக்கு உதவியா இருக்கும்னு போனேன். அங்கேயே நேரம் ஆகி போச்சு. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. இந்தாம்மா இந்தா, இதில் காய்கறி, அரிசி, பருப்பு, சர்க்கரை, வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் இருக்கு, எடுத்துக்க.
ஐயோ அக்கா, எதுக்குக்கா இவ்வளோ பொருள்? ஏதோ கொஞ்சோண்டு அரிசி கொடுத்துருந்தா போதும், அது ஏதோ கஞ்சி காய்ச்சி கூட குடிச்சிருப்போம். எதுக்குக்கா இவ்வளோ? உங்களுக்கு இருக்குதா என்னவோ?
அதெல்லாம் இங்கே தோட்டத்தில் விளையிறது தானே, நாங்கள் என்ன காசு கொடுத்து தனியாக வாங்குறோம்? ஏதோ இந்த பருப்பு சக்கரை அதுதான் காசு கொடுத்து வாங்க போகிறோம். இதில் என்ன வந்துட போகுது? இந்த அதுவும் அதிகமாலாம் காயெல்லாம் வைக்கல, ஏதோ கொஞ்சம் நஞ்சம் தான் வச்சுருக்கேன். இது எப்படியும் உனக்கு ஒரு மூணு நாளைக்கு வரும். இந்தா. இவ்வளோலாம் அடக்கவே முடிய மாட்டேங்குது. ஆளு கொஞ்ச நேரம் தலை மறைஞ்சா போதும், எல்லா வேலையும் பார்த்துட்றா.
அக்கா உங்க வீட்டில் எதுவும் சொல்ல போறாங்க அக்கா.
என்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? புடி போய் முதல்ல சாப்பிடு. ஆக்கி.
அக்கா சத்தியமா சொல்றேங்க்கா, நீங்களும் உங்க குடும்பம் புள்ள குட்டிங்கன்னு நல்லா இருக்கணும்க்கா. எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில என் அப்பா அம்மா கூட உதவலாம என்னை விட்டு தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க தான்க்கா எனக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப நன்றிக்கா.
சரிடாமா, இதுல என்ன இருக்கு? இருக்கிறத கொஞ்சம் கொடுத்தேன், அவ்வளவுதான். சரியா? இந்தா.
அக்கா, இந்த நன்றி என்னைக்கும் நான் மறக்க மாட்டேன்க்கா. நான் உயிருள்ள வரைக்கும் மறக்கவே மாட்டேன்க்கா.
அட ஒன்றும் இல்லை, எடுத்துட்டு போ. நான் என்னமோ உன் வீட்டுக்கு தேவையானது ஒரு மாசத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ கொண்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஏதோ மூணு நாளைக்கு தேவையானதா இருக்கு. சரியா? போ.
சரிக்கா.
ஏ விஜயலட்சுமி அக்கா வந்துட்டியா? காஃபி வச்சுட்டேன். இவ்வளோ நேரம் ஆளையே காணோம், ஆறி போயிருக்கோம். இரு சூடு பண்ணி தரேன். சூடு பண்ண வரைக்கும் போதும். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நான் என்னக்கா பண்ணேன்? கஷ்டப்பட்டு உன் புருஷனு என் புருஷனும் அங்கே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ அதை எடுத்து அப்படியே தானம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏக்கா நமக்கு இருக்காமையாக்கா எடுத்து கொடுத்தேன். நம்ம கிட்ட தான் ஊறுபட்டது கிடக்கு, அது வச்சிருந்தாலும் வீணாதான் போகும், அதனால தானே கொடுத்தேன். பாரு, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானே அதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. சும்மா சும்மா எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் தானம் பண்ணிடுற, ஏதோ தான வள்ளல் மாதிரி. ஏக்கா நம்ம ஒருத்தருக்கு கொடுத்து உதவணும்னா பின்னாடி அது நமக்கு வந்து சேரும்க்கா. பாரு, இந்த காலத்துல எல்லாம் ஒருத்தனுக்கு கொடுத்து உதவணும்னு வச்சுக்க, நல்லா திங்கிற வரைக்கும் தின்னுபிட்டு பின்னாடி நம்மளையே புறணி பேசிட்டு போவாங்க. ஏதோ கொடுத்து உதவுனா பின்னாடி உதவும் மாமா. அக்கா எனக்கு உதவலினாலும் என் புள்ள குட்டிங்களுக்கு உதவும்க்கா. முதல்ல புள்ள இருக்கணும்டி, அப்புறமேட்டுக்கு குழந்தை குட்டிக்கு உதவுதா உதவாம போகுதான்னு தெரியும். ஷோ கோவப்படாதக்கா, இதுல என்னக்கா இருக்கு? வா வா, நான் உனக்கு காஃபி வச்சு தரேன். சரியா? பஜ்ஜி போட்டு தரவா? ம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு சூடா பஜ்ஜி போட்டு தரேன். சரியா? வா. பஜ்ஜியும் டீயும் காட்டு வியாடி என்னை இது பண்ணிட்டு இருக்க. முதல்ல இந்த ஆளுக்கிட்ட சொல்லி இதுங்களை முதல்ல வீட்டை விட்டு துரத்தணும். அப்பதான் எனக்கு பிடிச்ச பீடை விலகும். ஏற்கனவே இவங்களும் அவன் புருஷனும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க பார்க்க அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. இதுல வேற வீட்டில் இருக்கிற எல்லாம் எடுத்து தானம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்னமோ இவன் புருஷன் சம்பாரிச்ச மாதிரியும் எடுத்து கொடுக்கற மாதிரியும். என் புருஷன் எங்க காட்டுலையும் மேட்லையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இவன் புருஷன் இவன் முந்தானியை பிடிச்சிக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் அங்கே காட்டில் சம்பாதிக்க இவ எடுத்து தானம் பண்ணவா? இரு இரு, இந்த ஆளுக்கிட்ட சொல்லி முதல்ல உங்களை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறேன். டாண்டா நில்லு. என்ன சொல்லுங்க? ஏண்டி என்னடியே அடுத்த வீட்டில் போய் பிச்சை எடுத்துட்டு வரியே, கொஞ்சமாவது உனக்குலாம் அறிவு இருக்குதாடி? என் குடும்ப மானத்தை வாங்கணும்னு நீ கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா, உலகத்துல இல்லாத குடும்பம். வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு ஒரு ரூபா கஞ்சி ஊத்த முடியல, பேசுறாங்க பேச்சு.
ஏண்டி நீ படிக்க முடியாம ஏன் கொழுப்பு எடுத்து தெரிஞ்சு இங்கே வந்ததுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? ஏன்னா நான் என்ன உன்னைய வீட்டுக்கு மருமவளா மருமவளா வந்து நான் என்ன உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு தெரிஞ்சனே? பதிமூணாவது படிக்கும்போது ஓடி வந்தது நீ. என்னையெல்லாம் குத்தம் சொல்லிக்கிட்டு தானே வச்சுக்க, எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன். வேற ஒருத்தியா இருந்தா இந்நேரத்துக்கு நான் அடிச்சு வீட்டை விட்டு துரத்திருப்பேன். ஏதா போனா போதுன்னு நான் வீட்டுக்குள்ள விட்டுருக்கேன். ஒழுங்கு மரியாதையே இரு, இல்லைன்னு வச்சுக்க அம்பிட்டு தான்.
ஏய் அமுதா.
அட பாவி மனுஷா, இன்னைக்கு குடிச்சிட்டு தான் வந்திருக்கியா?
ஏய் நான் குடிப்பேன், குடிக்காம கூட இருப்பேன். என்னடி ஊர் முழுக்க நான் உனக்கு சோறு போடுறது இல்லைன்னு சொல்லி தண்டோர் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? சொல்லுடி.
எப்பா சொல்றது இல்லப்பா, அவ ஆத்தா வீட்டில் இருக்கும்போது பாலும் நெய்யும் தினையுமா ஊட்டி வளர்த்தாங்களாம். நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி காஞ்சி கருவாடா இருக்காளாம் ஐயா. என்னென்ன பேச்சு பேசுறா தெரியுமா?
ஏன்டி நீ எல்லாம் சோத்துக்கே வழி இல்லாதவ, நீ எல்லாம் பேசுற என்னைய?
இங்க பாருங்க, இந்த மாதிரி குடியை முதல்ல நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அதை கேட்காம நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. குடி குடியை கெடுக்குங்க.
குடி குடிய கெடுக்குதா? அது எப்படி கெடுக்குதுன்னு இப்ப பாரு.
பி அவளை சும்மா விடாதயா, புடிச்சு சிலுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தியா, அப்பதான் எவ்வளோ உருப்பிட்டு வா. இல்லைன்னு வச்சுக்க நம்ம மிளகா அரைச்சிருவாயா தலையில.
ஏய், என்னடி இது கையில? நானே ஒன்றும் வாங்கி போடல, அப்புறம் எப்படி இதெல்லாம் வந்துச்சு?
அது வந்து அது
டா பக்கத்து வீட்டுக்காரி இருக்கால, அவகிட்ட போய் பிச்சை எடுத்திருக்காயா, அதான் அவ வந்து தூக்கி வீசிட்டு போறா.
பாருங்கத்த, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. அவங்க தான் கொடுத்தாங்க.
யாருமா அது?
அதான் அந்த விஜயலட்சுமி.
ஏண்டி அதெல்லாம் ஒரு ஆளுன்னு அதெல்லாம் வந்து என்னை மட்டும் எகத்தாளமா பேசி தெரியுமா? நாலு பேர் அந்த பயலை என்னை மதிக்காம சிரிக்கிறான்டி, சிரிக்கிறான். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? யாரு?
வேற யாரு? நீ கூட்டிட்டு வந்த அந்த சீமந்தி.
ஐயோ ஆண்டவா, ஏன் தான் இப்படி அடிச்சு என்ன கொல்றனே தெரியலையே. இதுக்கு தான் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியா?
அடைச்சி வாய முறி, இப்ப எதுக்கடி ஊரை கூப்பிடுற?
வா வாய் வாய் பேசுறா பாரு, அங்கேயே நங்கு நங்கு நங்குன்னு குத்தியா, அப்பதான் இவெல்லாம் அடப்படுவா.
ஐயோ ஆண்டவா, இப்படி அடிச்சு கொல்றானே, இதை கேட்க நாதி இல்லையா? அட பாவி, உன்னை நம்பி வந்ததுக்கு இதுதான் எனக்கு கூலியா?
ஏய் வாய முறி, இனிமே ஏதாவது பேசிக்கிட்டு தெரிஞ்சா அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
அப்படி ஓடியா, அப்படி ஓடு, அப்பதான் இவளை அடப்படுவா.
இப்படி பெத்தவங்க பேச்சு கேட்காம வந்ததுக்கு இப்படி என்ன நரக வேதனை அனுபவிக்கிறானே. அவங்க ஒரு வார்த்தை தான் சுடு சொல்லு சொல்லுவாங்க, நீங்க ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கு சுருக்குன்னு பேசுறீங்களே. இதையெல்லாம் தாங்கிட்டு எதுக்கு நான் உயிரோட வாழணும்?
சாவடி சாவு, நீ எல்லாம் உசுரோட இருந்து இந்த உலகத்துக்கு என்ன பிரோசனம்? சாவே.
அப்படி சொல்லுடா என் சிங்க குட்டி.
சந்தோஷ் வேலைக்கு வாரேன்னா அப்புறம் என்ன பண்றான்னு தெரியலையே. சந்தோஷ், ஏ சந்தோஷ், ஏ சந்தோஷ்.
ஐயோ அமுதாக்கா கதையை கேட்கும்போது இதை விட ரொம்ப நரக வேதனையா இருக்குங்க.
சரி சரி, அமைதியா இருங்க. ஆறுமுக அண்ணன் வந்துட்டார் போல என்னை வேலைக்கு கூட்டிட்டு போறதுக்கு. மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் வரவா?
எங்க இதுக்கு முன்னாடி கூட ஆறுமுக அண்ணனை ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஆறுமுக அண்ணனை சுத்தமா பிடிக்கல. நீங்க அவரு கூட வேலைக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்.
லூசு, அதெல்லாம் அப்பதான், இப்பெல்லாம் அப்படி இல்லை, சரியா?
போங்கங்க, நீங்களும் போவே கூடாது.
ஏய், கம்முன்னு இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னையா சந்தோஷ் போவோமா? எம்புட்டு நேரம் திரும்ப உனக்காக இந்த பஸ் ஸ்டாண்ட்ல காத்துக்கிட்டு இருந்தேன். சரி வரவே இல்லையேன்னு தான் வீடு தேடி வந்தேன்.
இல்லனே, வருவோன்னு பார்த்தேன். கொஞ்சம் ஒரு சில விஷயம் பேசிட்டு இருந்தோமா, அதான்.
என்னம்மா என் மருமவனா மருமவளா என்ன சொல்றாங்க? என்னம்மா கோவப்படுற? நான் என்ன பண்ணேன்?
நீங்க அமுதாக்காவை அடிச்சதெல்லாம் நினைக்கும் போது கோவமா வருது உங்க மேல.
அமுதாவை அடிச்சானா? அமுதா தான் என்னைய தூக்கி போட்டு அடிப்பா. அவளை அடிக்கிறதுக்கு கையை வாங்கினாலே கையை முடிச்சு விடுவா. இதுல நான் வேற அடிச்சனா? என்னம்மா கனவா இல்ல நெசமா?
ம்,
என்ன அந்த காலத்து விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தேனே, அதை கேட்டுட்டு அப்படி பண்றா. அட அதுவா, அப்ப இல ரத்தம், அப்ப எல்லாம் துள்ளிக்கிட்டு திரிஞ்சோம். இப்ப என்ன அப்படியே துள்ளிக்கிட்டு திரிய முடியுது? அதுக்கெல்லாம் இப்ப உடம்புல தெம்பு இல்லாம, அதுவும் இல்லாம என் ஆத்தா இருக்கும் வரைக்கும் எனக்கு பொண்டாட்டி அருமையே தெரியல. அது ஏதாவது ஒண்ணு சொல்லும், நம்ம அதை கேட்டுக்கிட்டு ஆடுவோம். அது என்னைக்கு மட்டையை போட்டுச்சோ அன்னைக்குதான் என் பொண்டாட்டி அருமை எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவ கோடு கழிச்சா நான் தாண்டுவேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி எனக்கு எல்லான்ற மாதிரி ஆயிப்போச்சு. இப்பெல்லாம் அவளை விட்டா எனக்கு உலகமே கிடையாது.
இருந்தாலும் நீங்க அப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுண்ணே.
ஏமா அது இல ரத்தமா, அப்ப அப்படித்தான் துடுக்கு துடுக்குன்னு இருப்போம். இப்ப என்ன அப்படியே இருக்க முடியும்? இப்பெல்லாம் வயசாகி போச்சுமா, அதெல்லாம் பத்தி யோசிக்கிறது கூட இல்லை. அதுவும் இல்லாம நான் மாறினதே எல்லாமே என் அமுதா மாசமானதுக்கு அப்புறம் தான். அவ கரு கருன்னு கருத்த சிங்க குட்டி மாதிரி ஒரு புள்ளைய பெற்று ஒரு ஆம்பளை சிங்கத்தை கொடுத்தாவாரு. அதோட மாறினவன் தான் நான். இன்ன வரைக்கும் என் பொண்டாட்டி மேல கை ஓங்குனதே கிடையாது.
ஒரு ஆண் தன்னை ஆணுன்னு நிரூபிக்கிறதுக்காக பொண்டாட்டி வச்சுக்க கூடாதுண்ணே. அவங்க எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நான் இருக்கேன்னு நீங்கள் நிற்கணுண்ணே. அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணியிருந்திருக்க கூடாதுண்ணே.
சரி விடுமா, இப்ப எதுக்கு பழச கிளறிக்கிட்டு? இப்ப இருக்கிற வாழ்க்கையை வாழ்ந்தா போதும். பழசெல்லாம் கிளறுனா கஷ்டம் தான், கூவமே கொப்பளிக்கும். பாயா சந்தோஷ், கிளம்புவான். ம் சரிங்கண்ணே. சரி நீ இரு, நான் போயிட்டு வரேன்.
சாப்பிடவே இல்லை நீங்கள்.
அதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்குலாம் சாப்பாடுலாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சரியா, போயிட்டு வரேன், பார்த்து பத்திரம்.
ம் சரிங்க.